வணக்கம் அன்பு நண்பர்களே. ஒரு முறை மகா பெரியவர்கிட்ட பூண்டி மகானை பத்தி கேட்டாங்க. உடனே மகா பெரியவர் தன் கைகளை கூப்பி வானத்தை பார்த்த வண்ணம், ஆஹா, அவருடைய தரிசனம் எனக்கு வாழ்க்கையில ஒரு முறை கிடைச்சிருக்கே அப்படின்னு சந்தோஷமா சொன்னாரு. அடுத்து சொன்னாரு, நாங்கெல்லாம் இந்த எரியிற பல்பு மாதிரி எங்களுக்கு கரண்ட் வந்தாதான் நாங்க எரிவோம். ஆனா poondi mahan டிரான்ஸ்மிட்டர் மாதிரி மத்தவங்க எல்லாருக்கும் அந்த சக்திங்கிற கரண்ட்டை கொடுக்கறவரு மிக உயர்ந்தவரு அப்படின்னு சொன்னாரு. உலகத்துல பெரும் பதவியில இருக்கவங்கல இருந்து பாமரன் வரைக்கும் மகா பெரியவரோட தரிசனத்துக்காக இயங்குவாங்க. அந்த மகா பெரியவரே பூண்டி மகானுடைய தரிசனத்தை அவ்வளவு புலகாங்கிதத்தோட சொல்லி ஆச்சரியப்பட்டார். அந்த பூண்டி மகானோட அற்புதங்களை நாம பார்க்கலாம். பல பல தசாப்தங்களுக்கு முன்னாடி பூண்டி பக்கத்துல கலசப்பாக்கம் அப்படிங்கிற ஒரு கிராமம். அங்க முகமறியாத ஒரு பரதேசி நிலையில ஒரு மனிதன் அங்க வந்து சேர்ந்தான். சரி, யாரோ பிச்சைக்காரன் போல இருக்கு அப்படின்னு அந்த ஊர் மக்கள் நினைச்சாங்க. ஆனா நடவடிக்கைகள்லாம் ரொம்ப வித்தியாசமா இருந்தது. தனிச்சே இருப்பாப்புல. சப்பாத்தி கள்ளி முட்புதர்னு யாருமே நினைச்சு கூட பார்க்க முடியாத, உள்ள புக முடியாத புதர்கள்லாம் போய் உட்கார்ந்து ஆகாசத்தை பார்த்து தவம் பண்ணிட்டு இருப்பாரு. ஏகாந்தமா ஆத்தங்கர மணல்ல படுத்திருப்பாரு. வெயில் அப்படியே சுட்டு எரிக்கும். அந்த சுடு மணல்ல கால் வச்சா காலே பொசுங்கிரும். இவர் அதுல ஆனந்தமா படுத்திருப்பாரு. அந்த ஊரோட கிராம முன்சீப்புக்கு ரொம்ப நாளா ஒரு சந்தேகம், இவர் உண்மையிலேயே சித்தரா, ஞானியா, யோகியா, இல்ல பிச்சைக்காரனா, யார் இவரு அப்படின்னு மனசுல ஒரு எண்ணம் ஓடிக்கிட்டே இருக்கு. அந்த ஊர்ல மழை பெஞ்சு ஆறு மாசம் ஆச்சு. ஊரெல்லாம் கடும் வறட்சி. இவர் உண்மையிலேயே சித்தனா இருந்தா இவர்கிட்ட போய் மழை பெய்யறதுக்கு வரம் கேட்கலாம் அப்படின்னு அந்த கிராம முன்சீப்புக்கு ஒரு எண்ணம். இப்படி யோசிச்சுக்கிட்டே அந்த கிராம முன்சீப் அன்னைக்கு தூங்கிடுறாரு. கனவுல மகான் வர்றாரு. என்ன முன்சீப்பு, இவன் சித்தனா இல்ல பொய்யனா அப்படின்னு சந்தேகமா இருக்கா அப்படின்னு கேக்குறாரு. ஐயா, என்ன மன்னிச்சிருங்க, நீங்க நிஜம்தான், நீங்க நிஜம்தான், என்ன மன்னிச்சிருங்க, நான் தெரியாம சந்தேகப்பட்டுட்டேன் அப்படின்னு காலில் விழுகவும் உடனே மகான் சொல்றாரு, என்ன முன்சீப்பு பெரிய வார்த்தையெல்லாம் பேசுறீங்க, ஒரு விஷயம் நடக்கிறதுக்கு முன்னாடி நடக்குமா நடக்காதான்னு சந்தேகம் வர்றது இயற்கை தானே, நீ எந்திரிச்சு போய் வாசல்ல நின்னு பாரு, நான் சித்தனா பொய்யனான்னு தெரியும் அப்படின்னு சொல்லிட்டு மறைஞ்சிடுறாரு. தூக்கத்திலிருந்து திடுக்கிட்டு எந்திரிக்கிறாரு கிராம முன்சீப். நடந்தது கனவா அல்லது பிரம்மையா அப்படிங்கிற எண்ணம். வேகமா வாசலுக்கு ஓடுறாரு. கதவை திறந்து வைக்கிறாரு. வறட்சியால் வாடி போயிருந்த அந்த கிராமத்துல குளிர்ந்த காற்று அவர் முகத்துல வீசுது. பளீர்னு ஒரு மின்னல் வானத்துல இடியோட தட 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 தடன்னு மழை பெய்ய ஆரம்பிச்சது. மழைனா மழை, அது அது வெறும் மழையா இல்ல சுவாமிகளோட அருள் மழையா அப்படின்னு சந்தேகப்படுற அளவுக்கு கொட்டி தீர்த்தது. அந்த ஊரோட ஆத்துல வெள்ளம் கரை புரண்டு ஓடுது. இதை அறியாத ஊர் மக்கள்லாம் பேசிக்கிறாங்க, அந்த ஊருக்கு புதுசா வந்திருந்தானே அவன் ஆத்து மணல்லே படுத்திருப்பான், இன்னைக்கு வெள்ளத்துல அடிச்சுட்டு போப்பது பாரு அவனை அப்படின்னு ஊர் மக்கள்லாம் தெரியாம பேசிக்கிட்டு இருக்காங்க. மறுநாள் விடியுது. கிராம முன்சீப் ஊர் மக்கள் எல்லாம் கூட்டிக்கிட்டு ஆத்தங்கரைக்கு ஓடுறாரு. அங்க போய் பார்த்தா சுவாமிகள் இருந்த இடத்துல பெரிய மணல் மேடுதான் இருக்கு.
அப்போ ஒரு குழந்தை சுட்டி காட்டுது, அதோ அவரோட முடி தெரியுது அப்படின்னு. எல்லாரும் வேகமா அங்க ஓடி போய் அவருடைய ஜடாமுடி தென்பட்ட இடத்துல தோண்ட ஆரம்பிக்கிறாங்க. தோண்ட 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 உள்ள பரமானந்த யோக நிலையில சுவாமிகள் அமர்ந்திருக்கிறாரு. முழுசா தோண்டி முடிக்கவும் கண் விழித்து எழுந்த அவரு மக்களை பார்த்து, மழை வந்துருச்சா, உங்களுக்கெல்லாம் சந்தோஷம் தானே அப்படின்னு கேட்டபடி எதுவும் நடக்காதது போல நடந்து சென்றார். சிலிர்த்து போன கிராமவாசிகள் அன்று முதல் அவரை ஆற்று சுவாமிகள் என்று கூப்பிட ஆரம்பிச்சாங்க. சுவாமிகள் எப்போது அந்த சுடு மணல்லையே உட்கார்ந்திருப்பாரு. மழை பெஞ்சாலும் வெயில் அடிச்சாலும் அந்த இடத்த விட்டு நகலவே மாட்டாரு. பல நேரங்கள்ல மழை தண்ணி அவர் மேலேயே விழுகிறது இல்லைன்னு நேர்ல பார்த்த நிறைய மக்கள் சொல்லியிருக்காங்க. சரியா அவர் மேல வர மழை தண்ணி விலகி பக்கத்துலதான் விழுமா, இவர் நனையவே மாட்டாராம். அந்த வழியா வர்ற பள்ளி சிறுவர்கள் சுவாமியை பார்த்து விளையாடுவாங்க. குழந்தைகள்கிட்ட ரொம்ப பாசமா பேசுவாரு. சாமி நான் பாஸ் ஆயிருவானா, நான் பாஸ் ஆயிருவானா அப்படின்னு குழந்தைங்க ஆர்வமா கேட்கும் போது பாஸ் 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 அப்படின்னு வரான். அந்த குழந்தைகள்ல ஒருத்தனை இங்க வாடா ஜட்ஜ் ஐயா வாடா அப்படின்னு கூப்பிட்டாராம். வெகு காலம் கழித்து அந்த பையன் நிஜமாவே ஜட்ஜானா. தனக்கு பசிக்கும் போதெல்லாம் சப்பாத்தி கல்லி எடுத்து சாப்பிடுவாரு, ஆத்து மணலை அள்ளி சாப்பிடுவாரு, ஆத்து தண்ணியை அள்ளி குடிப்பாரு, அழுக்கு துணியை கசக்கி அதையும் சாப்பிடுவாரு, அங்க இருக்கிற கற்களையும் சாப்பிடுவாராம். மக்கள்லாம் விசித்திரமாவும் வியப்பாவும் இதை பார்ப்பாங்க. அவர் அதெல்லாம் ஒரு பொருட்டாவே எடுத்துக்க மாட்டாரு. சட்டை மேல சட்டைன்னு அஞ்சாறு சட்டை போட்டிருப்பாராம். யாராவது புது சட்டை வாங்கி கொடுத்தாலும் சட்டையை கழட்டிட்டு போட்டுக்க மாட்டாராம். அந்த சட்டையும் அப்படியே மேலவே போட்டுப்பாராம். நடந்தா நடந்துகிட்டே இருப்பாராம். ஊர் ஊரா ஊர் ஊரா ஊர் ஊரா தெரு தெருவா தெரு தெருவான்னு உட்காரவே மாட்டாராம். நடந்துகிட்டே இருப்பாராம். ஆனா ஒரு இடத்துல போய் உட்கார்ந்தாருன்னா மணிக்கணக்கா நாட்கணக்கா இல்ல வாரக்கணக்கா மாத கணக்கா அந்த இடத்த விட்டு அசையவே மாட்டாராம். உட்கார்ந்தது உட்கார்ந்தது போல அப்படியே இருப்பாராம். ஒரு முறை அவரை பார்க்க ஒரு பெரும் செல்வந்தர் ஒரு பெரிய கார்ல படாடோபமா ஒரு தாம்பாள தட்டுல நிறைய பழங்கள் பணம் அப்படின்னு வச்சுக்கிட்டு சுவாமிகளை பார்க்க வந்தாரு. பக்கத்திலே நெருங்க விடல. போடா போடா போயிடுறா அப்படின்னு விரட்டாத குறையா விரட்டி அமிச்சிட்டாரு. ரொம்ப நாள் கழிச்சு அதே பணக்காரர் ரொம்ப பவ்யமா காரை எங்கேயோ விட்டுட்டு கால்நடையா நடந்தே சுவாமிகள் பக்கத்துல வந்து பம்மி நின்னாரு. சுவாமிகள் அவரை ஏறெடுத்து பார்த்து, ஏண்டா உன்கிட்ட வேலை பாக்குறவங்கள நீ நல்லா பாத்துக்கணுங்கிறத அறிவு இல்லையா? உன்கிட்ட வேலை பார்த்து தானே அவங்க ரெண்டு பேருக்கு காச நோய் வந்துச்சு, அவங்கள நீ பாத்துக்காம விட்டுட்ட, அதனாலதான் உன்னை பக்கத்திலே சேர்க்கல. உனக்கு புத்தி வரணுங்கிறதுனாலதான் அந்த காச நோயை இப்ப உனக்கும் கொடுத்தேன். இப்ப நீ அனுபவிச்சதுக்கு அப்புறம் தான் உனக்கு புத்தி வந்து அவங்க ரெண்டு பேரோட நோயையும் குணப்படுத்துறதுக்கு நீ நல்லா பாத்துக்கிற அப்படின்னு சொல்லிக்கிட்டே பக்கத்துல இருந்த ஒரு அகத்தி கீரையை எடுத்து அந்த செல்வந்தர்கிட்ட கொடுத்தாரு. இதை தினம் ஒவ்வொன்னா சாப்பிடு, சீக்கிரம் சரியாயிரும் அப்படின்னு சொல்லி அமிச்சாரு.
அந்த செல்வந்தர் வந்து நின்னு யாரு என்ன எனக்கு என்ன தேவை எதுவுமே சொல்லல. ஆனா அதுக்குள்ள அவரோட வாழ்க்கையில ஒரு திருவிளையாடலே நடத்தி முடிச்சிட்டாரு சுவாமிகள். மகான் அவ்வப்போது இடிந்த ஒரு மசூதியின் வாசலில் அமர்வது வழக்கம். ஒரு நாள் ஒரு இஸ்லாமியர் சுவாமிகள்கிட்ட வந்து தட்சிணையா ஆரஞ்சு பழங்களை எடுத்து வச்சாரு. சுவாமிகள் எதையும் சாப்பிட மாட்டாரு. பக்தர்கள் அன்போடு ஊட்டி விட்டா சாப்பிடுவாரு. பக்தர்கள்லாம் சூழ்ந்து உட்கார்ந்து இருக்கும் போது அந்த இஸ்லாமியர் அந்த ஆரஞ்சு பழத்தோட ஒரு சுளையை எடுத்து சுவாமிகளோட வாயில வைக்கிறாரு. அதை மென்ன சுவாமிகள் துப்புனாரு. துப்புனா ரெண்டு சொலை வருது. திருப்பி ஒரு சொலைய வந்து சுவாமிகளோட வாயில வைக்கிறாங்க. சுவாமிகள் கொஞ்ச நேரம் கழிச்சு துப்புறாரு, ரெண்டு சொலை வந்து விழுகுது. பக்கத்துல இருக்கிற ஒரு பக்தர் கேக்குறாரு, என்ன ஒரு ஒரு சுளை வைக்கிறாங்க ஆனா ரெண்டு ரெண்டு சுளையா நீங்க துப்புறீங்களே அப்படின்னு சொன்னப்போ சுவாமிகள் சொன்னாரு, ஒன்னு இருக்க வேண்டிய இடத்துல ரெண்டா கேக்குறான்டா இவன் அப்படின்னு சொன்னாரு. அப்போ அந்த இஸ்லாமியர் திடுக்கிட்டு போய் காலில் விழுந்துட்டாரு சுவாமிகள்கிட்ட. மன்னிச்சிருங்க, பணத்துக்கு ஆசைப்பட்டு நான் அப்படி ஒரு முடிவு எடுத்துட்டேன், மன்னிச்சிருங்க, நான் மாத்திக்கிறேன் அப்படின்னு வேண்டிக்க ஆரம்பிச்சிட்டாரு. அந்த இஸ்லாமியர் சொன்னதுக்கு அப்புறம் தான் மத்தவங்களுக்கெல்லாம் தெரிஞ்சது, அந்த இஸ்லாமியருக்கு ஏற்கனவே திருமணம் ஆயிருச்சு, நிறைய டௌரி கிடைக்குது அப்படிங்கறதுனால அவர் இன்னொரு திருமணத்துக்கு தயாராயிருந்தாரு. அதுக்கு அனுமதி கேட்கத்தான் சுவாமிகள்கிட்ட வந்திருந்தாரு. சுவாமிகள் தன்னுடைய பூடகமான எச்சரிக்கையினால அதை திருத்திட்டாரு. சுவாமிகளை பார்க்க வர்றவங்க கட்டுக்கட்டா பணம், பழ வகைகள், பூக்கள் நிறைய கொண்டு வந்து அவர் பக்கத்துல நிறைச்சிருப்பாங்க. பணத்தெல்லாம் தூக்கி குப்பையில எறிவார் சுவாமிகள். அவர் பக்கத்துல இருக்கிற அணுக்க தொண்டர்கள் கேட்பாங்க, சுவாமி இப்படி பணமெல்லாம் வீணா சாக்கடையிலையும் குப்பை தொட்டிலையும் போடுறீங்களே அப்படின்னு கேட்டப்போ சுவாமிகள் சொல்லுவாரு, அவன்லாம் அவன் கர்மத்தை தொலைக்கிறதுக்காக கொண்டு வந்து போடுறான்டா, கர்மம் தொலைஞ்சிருச்சு விடு, நீ அதை எடுக்காத அப்படின்னு சொல்லுவாரு. தீயவர்கள் ஏதாவது தட்சணையோ பழ வகைகளோ கொண்டு வந்தா பக்கத்திலே சேர்க்க மாட்டாரு, தூரத்துல வரும்போதே கத்தி விரட்டிடுவாரு. எல்லார்ட்டையும் பேச மாட்டாரு. அப்படி பேசினாருன்னா ரொம்ப பூடகமா மறைமுகமா அவங்களுக்கு அறிவுரையாகவோ எச்சரிக்கையாகவோ இருக்கும். ரெண்டு விவசாயிகள் ஒரு முறை சுவாமிகிட்ட வந்து நிலம் வாங்குறது சம்பந்தமா பேசிக்கிட்டு இருக்கும்போது சுவாமிகள் டக்குன்னு சொன்னாரு, மாடுதான் வைக்கோல திங்குது, மனுஷன் ஏன் மண்ணை திங்கிறான் அப்படின்னு சொன்னாரு. அடுத்த நாள் அந்த இரண்டு விவசாயிகள்ல ஒருத்தர் இறந்து மண்ணில் புதைக்கப்பட்டார். ஒரு செல்வந்தரோட பரம்பரை வைர மோதிரம் காணாம போயிடுச்சு. எங்க தேடியும் கிடைக்கல. ஆனா வீட்டுல ஒரு புது பிரச்சனை உருவாயிருச்சு. அந்த செல்வந்தரோட மனைவி இவர் தான் வேணும்னே அந்த மோதிரத்தை ஆசையா வேற ஒரு பொண்ணு கொடுத்துட்டு வந்துட்டாரு அப்படின்னு நம்பி தினமும் அந்த அம்மா அந்த செல்வந்தர்ட்ட சண்டை போட்டுக்கிட்டே இருந்தாங்க. மன நிம்மதி இல்லாம அந்த செல்வந்தர் ஒரு நாள் சாமிகிட்ட வந்து, சாமி எனக்கு அந்த மோதிரம் பெருசு இல்ல, இந்த மோதிரத்தால வீட்டுல ஒரு பெரிய பிரச்சனையே நடக்குது, என்னை காப்பாத்துங்க அப்படின்னு சொல்லவும் சாமி சொன்னாரு, நீ குளிக்கிற இடத்துல ஒரு காவா போகுதா, அந்த இடத்துல அடைச்சிக்கிட்டு நிக்குது பாரு அப்படின்னு சொல்றாரு. உடனே வேலையாட்களை கூட்டு போய் அந்த கால்வாய் போற வழி ஃபுல்லா சுத்தப்படுத்தி பார்க்கும்போது அந்த வைர மோதிரம் வந்து ஒரு ஓரமா அடைச்சுக்கிட்டு சிக்கி கிடப்பதை பாக்குறாங்க. தன்னை ஒரு பெரிய பிரச்சனையிலிருந்து காப்பாத்தின சுவாமிக்காக அந்த மோதிரம் என்னைக்கு கிடைச்சதோ அந்த நாட்களிலெல்லாம் ஒவ்வொரு மாசமும் அந்த செல்வந்தர் அன்னதானம் பண்ண ஆரம்பிச்சாரு. ஒரு ஏழை குடியானவன் தன் மகளின் திருமணத்திற்காக உதவி கேட்டு சாமிகிட்ட வந்தா. சாமி சொன்னாரு, உன் வீட்டுல ஏற்கலப்ப இருக்கா, அதோட கொழுவை கொண்டு வந்து கொடு, நான் ஏற்பாடு பண்றேன் அப்படின்னாரு. அதே போல அந்த ஏற்கலப்பையோட கொழுவை கொண்டு வந்து அந்த குடியானவன் சுவாமிகிட்ட கொடுக்கவும் தன் உள்ளங்கையில வச்சு கொஞ்ச நேரம் தேய்ச்சிக்கிட்டே இருந்தாரு. சில வினாடிகளுக்கு அப்புறம் அந்த கொழுவை அவர் கையில கொடுக்கும்போது இரும்பாலான அந்த கொழுவு தங்கமா மாறி இருந்துச்சு. இதை வச்சு உன் பொண்ணு கல்யாணத்தை நல்லா நடத்து அப்படின்னு சொன்னாரு. இதுல இருந்து சுவாமிகள் ரசவாதம் அறிந்தவர்னு எல்லாரும் தெரிஞ்சு ஆச்சரியப்பட்டாங்க. ஒரு முறை பூஜைக்கு வச்சிருந்த முப்பத்தி ரெண்டு லிட்டர் பால் எடுத்து கடகடகடன் குடிக்க ஆரம்பிச்சாரு. சுவாமிகள் அப்படி சாதாரணமா எதையும் எடுத்து சாப்பிட மாட்டாரு. யாராவது ஏதாவது ஊட்டி விட்டா சாப்பிடுவாரு, குழந்தை மாதிரி. அன்னைக்கு முப்பத்தி ரெண்டு லிட்டர் பாலையும் கடகடகடன் குடிச்சு முடிச்சிட்டாரு. சுத்தி இருக்க எல்லாருக்கும் ஆச்சரியம், என்ன சாமி திடீர்னு அத்தனை பாலையும் குடிச்சிட்டீங்களே அப்படின்ன போது சுவாமிகள் சொன்னாரு, அதுல பாம்பு விழுந்துருச்சுடா, எல்லா விஷம், அதான் நானே குடிச்சிட்டேன் அப்படின்னு சுவாமி சொன்னாரு. எல்லாரும் ஸ்தம்பிச்சு போய் பார்த்துக்கிட்டு இருக்கும் போதே, இந்த பாருங்க இப்போ அப்படின்னு போய் ஒரு ஓரமா போய் அங்க வாயில் எடுக்கிறாரு. எல்லாம் அப்படியே நீல கலர்ல வெளியில வருது. ஒரு முறை மாயாவரத்தை சேர்ந்த செல்வந்தர் தீராத வயிற்று வலியால் அவதிப்பட்டார். பார்க்காத வைத்தியம் இல்ல, போகாத இடங்கள் இல்ல, இருந்தாலும் வயிற்று வலி தீரவே இல்லை. அவர் கேரளாவுல பிரசன்னம் பார்த்தபோது அவங்க சொன்னாங்க, உங்களுடைய முன்னோர்கள் வந்து ஒரு கோவிலோட நிலத்தை அபகரிச்சு சொத்து சேர்த்தாங்க, அந்த பாவம்தான் உங்களுக்கு தீராத வயிற்று வலியா இன்னைக்கு வந்து கர்ம வினையா வந்து வந்து நிக்குது, இது எந்த மருந்து கொடுத்தாலும் தீரவே தீராது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. மனம் உடைஞ்சு போன அந்த செல்வந்தர் poondi மகானை பார்க்க வந்தாரு. மகான் அவரை ஏறெடுத்து பார்த்து சொன்னாரு, எவனோ செஞ்ச தப்புக்கு இன்னொருத்தன் தண்டனை அனுபவிக்கணுமா? இவனோடதெல்லாம் உடனே தீராது, நாள் பட்டு தான் போகும், அவனை மறுக்கா வர சொல்லு அப்படின்னு சொல்லிட்டாரு. அந்த செல்வந்தர் தினமும் poondi மகானை தரிசிக்க வந்தாரு. அதுவும் poondi mahan இருக்கிற தெருவுல இருந்து முட்டி போட்டு நடந்து கால் வலிக்க நடந்து வருவாரு. கையில ஒரு சொம்புல பால் வச்சிருப்பாரு. மகான்ட்ட அந்த பாலை குடிக்க கொடுக்கணும்னு மகான் குடிக்கவே மாட்டாரு. இப்படி ஒரு நாலஞ்சு நாட்கள் அவர் முட்டி போட்டு மகானை தரிசிக்க கால் நோக வந்துகிட்டு இருக்கும் போது அவரையும் அறியாம அந்த வயிற்று வலி குணமாச்சு. தன்னோட தாத்தா சொத்து பாட்டன் சொத்தெல்லாம் எத்தனையோ பேர் அனுபவிப்பாங்க. அனுபவிக்கிறவங்க எல்லாம் அவங்க முன்னோர்கள் சேர்த்து வச்சுட்டு போன கர்ம வினையும் சேர்த்து அனுபவிக்கணும் அப்படிங்கிறத புரிஞ்சுக்கணும். அப்படி சொத்து யாரும் சேர்த்து வைக்கலங்கிறவங்க அந்த பிரச்சனையே இல்லை. ஏன்னா இந்த பூமிக்கு நாம வர்றதே கர்ம வினையை தீர்க்கிறது தான். நம்ம முன்னோர்கள் நமக்கு எந்த கர்மாவையும் விட்டுட்டு போகல, தீர்க்க வேண்டிய கர்மாவும் இல்லைன்னு ஆறுதல் அடையலாம். முன்னோர்களின் சொத்துக்காக அடிச்சுக்கிறவங்க, ஏமாத்தி பறிக்கிறவங்க எல்லாரும் பெரிய கர்மாவை தன்னோட சேர்த்துக்கிறாங்கிறத சுவாமிகள் இங்க புரிய வச்சிருக்காரு. அந்த மாவட்டத்துல ஒரு பெரிய மந்திரவாதி இருந்தான். அவன் மொட்டை அடிச்சு தன் தலை ஃபுல்லா மருதாணியை பூசிக்குவான். அதனால அவனை கலர்சாமி அப்படின்னு கூப்பிடுவாங்க. ஒரு முறை பூண்டியில இருக்கிற ஒரு வீட்டுக்கு வருகை தந்து அந்த வீட்டுக்காரரோட உறவினருக்கு ஒரு தீய மந்திரவாதத்தனம் பண்றதுக்காக முயற்சி பண்ணிக்கிட்டு இருந்தான். அந்த இரவு முழுவதும் தன்னோட சக்தி முழுவதும் பயன்படுத்தி ஏதோதோ பண்ணி பார்த்தான். அவனால எதுவுமே பண்ண முடியல. என்ன எதுவுமே சரியா வரலையே அப்படிங்கிற எண்ணத்தோட அந்த மந்திரவாதி வந்து poondi mahan இருக்கிற தெரு வழியா நடந்து போய்கிட்டு இருந்தான். அப்போ மகான் வந்து பூடகமா பேசினாரு. பொதுவா அப்படியே வெளியே பார்த்து பேசினாரு. இங்க இருந்து நூத்தி இருபது மைலுக்கு யாரோட வேலையும் ஒன்னும் நடக்காது அப்படின்னு சொன்னாரு. நடந்து போய்கிட்டு இருந்த மந்திரவாதிக்கு சுருக்குன்னு இருந்துச்சு. ஆஹா, இங்க ஒரு அவதூதர் இருக்காரு, இவர் இருக்கிற இடத்துல துர்மந்திரவாதம் எதுவும் வேலை செய்யாது அப்படிங்கறத புரிஞ்சுக்கிட்டு அந்த இடத்த காலி பண்ணிட்டு ஓடிட்டான். சுவாமிகள் தூங்குற இடத்துல ஒரு திரை மாதிரி தொங்க விட்டுருப்பாங்க. பிரம்ம முகூர்த்த காலத்துல நடு நிசியில யார் அந்த திரையை விலக்கி அனுமதி இல்லாம சுவாமிகளை பார்க்க கூடாதுன்னு சொல்லுவாங்க. ஒரு முறை அவரோட உதவியாளர் திரையை விலக்கி அவரை பார்க்க போன போது அவர் இருந்த இடத்துல ஒரு பெரிய கருநாகம் ஒண்ணு இருந்துச்சாம். இன்னொரு நாள் அவரு அதே மாதிரி பார்க்க போன போது அந்த இடத்துல பெரும் சிறுத்தை புலி ஒன்று இவரை பார்த்து உருமுச்சான். சாமி, ஏன் என்ன சோதிக்கிறீங்க அப்படின்னு சொல்லவும் கொஞ்சம் கொஞ்சமா அந்த சிறுத்தை புலியோட உருவம் மறைஞ்சிச்சு. அப்புறமா சுவாமி சொல்லுவாங்க, வரும்போது அனுமதி கேட்டுட்டு வாப்பா அப்படின்னு. அது ஏன்னா பக்தர்களோட நல்லதுக்காகத்தான். ஒரு முறை ஒரு செல்வந்தர் இது மாதிரி தான் அதிகாலை பிரம்ம முகூர்த்த வேலையில சுவாமியை பார்க்க வந்துட்டாரு. அப்போ திரையை விலக்கி பார்க்கும்போது சுவாமி வந்து ஒரு பெரிய சிம்மாசனத்துல ராஜ அலங்காரத்துல உட்கார்ந்திருக்காரு. அவரை சுத்தி பதினாறு வகையான தேவர்கள், தேவ கன்னிகள் எல்லாரும் வந்து அபிஷேகம் ஆராதனை எல்லாம் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. அவர் அப்படியே மூர்ச்சையாகி விழுந்துட்டாரு. வெகு நேரம் கழிச்சு சுவாமிகள் எழுப்புனதுக்கு அப்புறம் எந்திரிச்சவரு, சுவாமி இப்ப கொஞ்ச நேரத்துக்கு நான் பார்த்தனே அப்படின்னு சொல்லவும், ஆமாப்பா அதெல்லாம் நடக்கும்பா நடக்கும்பா அப்படின்னு சொன்னாரு. பத்தொன்பது ஆண்டுகள் ஒரே திண்ணையில் அமர்ந்தவாறு அருளாட்சி வழங்கிய மகான் தான் ஜீவ சமாதி அடைய வேண்டிய நேரம் வந்ததை உணர்ந்தார். எல்லாரும் என்னை கூப்பிடுறாங்கப்பா அப்படின்னு சொன்னாரு. நான் வடக்க போய் செய்ய வேண்டிய வேலையெல்லாம் முடிச்சிட்டு சொல்ல வேண்டியவங்க எல்லாத்துக்கும் நாலு திசையிலையும் போய் சொல்லிட்டு வந்துடுறேன் அப்படின்னு சொல்லி ஒரு நாள் நிஷ்டையில் ஆழ்ந்தார். அப்புறமா வந்து பதினெட்டு சித்த புருஷர்ட்டையும் நான் சொல்லிட்டு வந்துட்டேன், இனிமே நான் இங்கதான் இருக்க போறேன் அப்படின்னு சொல்லி என்னைக்கு தேதியில தான் ஜீவ சமாதி அடைய போறேன் அப்படிங்கறதையும் சொன்னார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுவத்தி எட்டு நவம்பர் மூன்றாவது நாள் அனுச நட்சத்திரம் காலையில ஒன்பது மணி அளவுல ஜீவ சமாதி அடைஞ்சார். அவர் சமாதி அடைந்த சிறிது நேரத்துல பெரும் மேகமூட்டம் ஏற்பட்டு மூன்று நாட்கள் இடைவிடாத மழை பொழிந்தது. அந்த மூன்று நாட்களும் தரிசனத்துக்கு அப்படியே அவரோட உடலை வச்சிருந்தாங்க. எந்த துர்நாற்றமும் எதுவும் வரல. சுகந்தமான ஒரு ஜவ்வாது வாசனை தான் வீசுச்சு. இன்னைக்கும் அதே ஜீவ கலையோட poondi mahan தன்னோட ஜீவ சமாதியில கோயில் கொண்டிருக்காரு. யார் அங்க போய் மனப்பூர்வமா வேண்டினாலும் சுவாமிகளே நம்ம கூட இருந்து காப்பாத்துவார். நன்றி நண்பர்களே, மீண்டும் ஒரு நல்ல காணொளியில் சந்திப்போம்.